ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீதமான இட்லி வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லியை எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இந்த சிம்பிளான ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, அதில் மீதமான இட்லியை வந்து நான் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம இட்லி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை மீடியம் ஹீட்டில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி விடணும். நம்ம வந்து இட்லியை வந்து நம்ம டைரெக்டாக எண்ணெயில் சேர்த்தாலுமே எண்ணெய் எதுவுமே குடிக்காது. நம்ம வந்து நல்ல எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமானது எடுத்துடலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காம தான் வரும். இப்போ எல்லா இட்லியையும் நான் பொரித்து எடுத்துட்டேன். இதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு எண்ணெயில் வந்து இட்லியை டீப் ஃப்ரை பண்ண விருப்பம் தோசை தவாவில் கொஞ்சமாக நெய் விட்டு கூட சுட்டு எடுக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தா போதும். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்தில் நல்லா வதங்கணும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி நான் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இந்த எண்ணெயிலேயே தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடணும். இப்போ இது நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இந்த ரெண்டு மசாலா தூளும் நல்லா வதக்கணும். இந்த மசாலா தூள் வந்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கிடணும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இட்லியில் ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கிறதுனால இதில் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இப்போ இதில் நான் ரெண்டு முட்டை சேர்த்துட்டு நல்லா ஸ்க்ராம்பிள்டு பண்ணிவிட்டு சேர்த்துடணும். நம்ம இந்த மசாலாலேயே முட்டை சேர்த்தோம்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. தனியாக வந்து இந்த மாதிரி கடாயில் வந்து ஸ்ட்ரா ஸ்க்ராம்பிள் பண்ணிட்டு தான் நம்ம இதோட சேர்க்கணும். இப்போ இந்த மாதிரி முட்டையை நல்லா வறுத்துட்டு இந்த மசாலாவோட நல்லா கலந்துடலாம். இப்போ இந்த மசாலாவோட நல்லா கலந்துட்டு நம்ம பொரிச்ச இட்லியெல்லாம் இதில் சேர்த்துட்டு இந்த மசாலாவில் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வந்து வதக்கணும். இந்த பொரிச்ச இட்லியெல்லாம் நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாவோட இந்த இட்லியை நல்லா கலந்துடணும்.
இப்போ இந்த மசாலா நல்லா கலந்து வரும்போது கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ கொத்தமல்லி இலையும் மிளகுத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டோம்னா மசாலா நல்லா உள்ளே இறங்கிரும், நல்லா இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் கொத்து இட்லி வந்து ரெடி ஆகிட்டு நம்ம கொத்து பரோட்டாலாம் சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லி மீதமாச்சுன்னா நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இட்லியை வந்து டீப் ஃப்ரை பண்ணியிருக்கிறதுனால வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதை நான் ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன். இதுக்கு மேலே பொடியாக நறுக்குனா வெங்காயம் போட்டு சர்வ் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கொத்து இட்லி வந்து ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.